இது Navi's Diary. Working உமனோட life style and day routine பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது ஒரு மிடில் கிளாஸ் ஒர்க்கிங் மாமோட life style and day routine தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது 17th February Monday evening எடுத்த கேஷுவலான vlog தான் இது. நவி மோஸ்ட்லி ஃப்ரூட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிடுறா. அதனால் அவளுக்கு அவள் ஹோம்ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போதே இந்த மாதிரி ஃப்ரூட்ஸை கட் பண்ணி அப்படியே பசியில் இருக்கும்போது கொடுத்தா தான் உண்டு. மற்ற நேரம் சாப்பிட மாட்டேங்கிறா. ஸ்கூலில் கொடுத்து விட்டாலும் அப்படியே திருப்பி எடுத்துகிட்டு வந்துடுறா. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கொஞ்சமாவது ஃப்ரூட்ஸ் இன்டேக் இருக்கணும் அப்படின்றதுக்காக அவள் ஹோம்ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்படியே பேசிக்கிட்டே அவகிட்ட இந்த ஃப்ரூட்ஸை ஒன்று ஒன்றா கட் பண்ணி ஒரு ஒரு பீஸ் அவளுக்கு கொடுத்துருவேன். Vlog அப்படியே நைட்டு கண்டினியூ ஆகுது. இன்றைக்கி டின்னருக்கு நான் வந்து தோசை மாவு இருந்தது, அதை தான் தோசை ஊற்ற போகிறேன். தொட்டுக்க வெங்காய மிளகாப்பொடி அரைக்க போகிறேன். இது கொஞ்சம் காரமாக அரைக்க போகிறேன். இந்த வெங்காய மிளகாப்பொடிக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, 2 பெரிய வெங்காயத்தோட 5 சிகப்பு மிளகாய் எடுத்து நல்லா எண்ணெய் விட்டு வதக்கியாச்சு ஒரு கடாயில். இதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி வேணும்னா சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சா சூப்பரான வெங்காய மிளகாப்பொடி தயார். இது கொஞ்சம் காரமாக தான் இன்றைக்கி அரைச்சிருக்கேன். இது வந்து எங்கள் அம்மாவோட ஸ்பெஷல். இந்த மிளகாப்பொடியை தோசைக்கு வச்சு கொடுத்தாங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் வெங்காய மிளகாப்பொடியை அரைச்சி ரெடியாக வச்சுட்டு நாளைக்கு காலையில் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக கார்ன் வச்சுருக்கேன். அதை இப்போவே உரித்து வச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு ஒருத்தராக வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறதுக்குள்ளவே இந்த தோலை உரிச்சிட்டு இதை நான் ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட போகிறேன். அப்போ காலையில் வேக வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எங்கள் வீட்டில் 3 பேருக்குமே கார்ன்னா ரொம்பவே பிடிக்கும். 2 கார்ன் போட்டால் மிஞ்சிடும். அதனால் ஒரே ஒரு கார்ன் மட்டும் வேக வச்சுட்டு அதை 3 பேரும் ஈக்குவலாக ஷேர் பண்ணிப்போம். நான் எப்போவுமே கார்னை வந்து 2ஆக உடச்சிட்டு ஒரு லைனை ஃபுல்லாகவே எடுத்துடுவேன். அதுக்கப்புறம் எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், அப்படி தான் நான் எடுத்துகிட்ருக்கேன், உங்களுக்கும் காமிக்கிறேன். ஒரு லைன் ஃபுல்லாகவே எடுத்துடுவேன். அது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சமாக சைடில் தள்ளினா மொத்தமாக வந்து விழுந்துடும். கார்னை உரித்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி தோசை ஊற்ற போகிறேன் நைட்டு டின்னருக்கு. இந்த வீக் ஃபுல்லாகவே தோசை மாவு கொஞ்சம் கம்மியாக தான் அரைச்சி வச்சுருந்ததுனால கொஞ்சம் ஹெக்டிக்காக தான் போச்சு. நைட்டு டின்னர் முடிச்சுட்டு அப்படியே நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, 3 நெல்லிக்காய் இருந்தது. இதை நல்லா தண்ணியில் கழுவிட்டு இதை வந்து சின்ன சின்ன துண்டாக வெட்டிக்க போகிறேன். இப்போ ஆல்ரெடி அதில் வரும்பு இருக்கும். அந்த வரும்பு பகுதியை வச்சு அதுலேயே நேராக கோடை போட்டு அப்படியே வெட்டிடுறேன். நெல்லிக்காய் சாப்பிட்றது ரொம்ப நல்லது அப்படின்னு ஒரு ஒரு தடவையும் காய் வாங்கும்போது ரவி வாங்குவாங்க. ஆனால் அதில் 1-2 தான் சாப்பிடுவாங்க, மீதியை சாப்பிட மாட்டாங்க, அப்படியே கெட்டு போயிடும். சில நேரம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஊறுகாய் போட்டு வச்சுருவேன் தண்ணியில் வேக வச்சு. சில நேரம் வந்து தேன் நெல்லிக்காய் பண்ணிவிடுவேன். இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, மாங்காவை வந்து உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் பண்ண போகிறேன். நான் வந்து நெல்லிக்காயை குட்டி குட்டியாக வெட்டிட்டேன். அதுலேருந்து ஒரு 2-3 துண்டு எடுத்து வாட்டர் பாட்டிலில் போட்டு வச்சுட்டாங்க. அது அந்த தண்ணியை குடிக்கிறதுக்காக ரவி நாளைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக இது போட்டு வச்சுருக்காங்க.
நான் வந்து குட்டி குட்டியாக வெட்டின நெல்லிக்காய் துண்டுகள் எல்லாத்தையும் ஒரு சின்ன பாத்திரத்தில் போட்டு அதில் தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள் ரெண்டையும் சேர்த்து நல்லா குலுக்கி இதை வந்து நைட் ஃபுல்லாக ஊற வைக்க போகிறேன். காலையில் இது நல்லா கொஞ்சம் ஊறிடும். மோர் சாதத்துக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல். இந்த மாதிரி பிகினர்ஸ்க்கெல்லாம் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டு அதுதான் வந்து ஊக்கமாக இருக்கும்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.